அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய சொந்த அண்ணன் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியதாக தயாநிதி மாறன் அவர்கள் பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல ஷேர் மார்க்கெட்ல சன் டிவியினுடைய பங்குகள் ஐந்து விழுக்காடு கீழே இறங்கியிருக்கு. இதன் மூலமா ஆயிரத்தி நூறு கோடி இழப்பும் ஏற்பட்டிருக்கு. இது வெறும் அண்ணன் தம்பிக்கு இடையேயான பிரச்சனை மட்டும் கிடையாது, சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறதா தயாநிதி மாறன் அவர்களே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி கலாநிதி மாறன் அவர்கள் என்ன தவறு பண்ணாரு? இந்த வழக்கை அமலாக்கத்துறை, அதாவது ED தயாநிதி மாறன் அவர்கள் கொண்டு போயிருக்காரு. இதன் மூலமாக சன் டிவிக்கு மிகப்பெரிய அளவுல சிக்கலும் காத்திருக்கு. இதை பத்தி விரிவா இந்த பதிவுல பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சன் டிவி எவ்வளவு பெரிய மீடியா ஜாம்பவான் அப்படிங்கிறது. தென்னிந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களையுமே சன் நெட்வொர்க் இருக்கு. மீடியா துறைகள்ல அவர்கள் கால் வைக்காத இடமே கிடையாது. Sun T V, Sun Pictures, Sun Direct, Sunrisers Hyderabad அப்படிங்கிற ஐபிஎல் அணி முதற்கொண்டு பல துறைகள்ல அவர்கள் காலடி வச்சிருக்காங்க. மீடியால சவுத் இந்தியால நம்பர் ஒன் யாரு அப்படின்னு கேட்டா கண்ணை மூடிட்டு கலாநிதி மாறனுடைய சன் டிவி நம்ம சொல்ல முடியும். இன்றளவும் டிஆர்பியில தமிழ்நாட்டில் அவர்கள் முன்னணியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே எழுபத்தி ஏழாவது பணக்கார நபராக கலாநிதி மாறன் அவர்கள் இருக்காரு. அதற்கு காரணம் இந்த சன் டிவி தான். கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு நிறுவனம் தான் இந்த சன் நெட்வொர்க், சன் குரூப்னு சொல்லக்கூடிய அந்த சன் குழுமம். இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை சன் டிவியிலுடைய பங்குகளினுடைய உரிமை அப்படிங்கிறது தயாநிதி மாறன் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களிடம் ஐம்பது விழுக்காடு பங்குகள் வந்து இருந்திருக்கு. ஆனா இப்போது வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபது விழுக்காடு பங்குகள் தான் இருக்கு. அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய பங்குகளை யார் எடுத்துக்கிட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா கலாநிதி மாறன் அவர்களே எடுத்திருக்காரு. அதை எப்படி வாங்கினாரு அப்படிங்கிறதா இந்த இடத்துல சட்ட சிக்கலா அமைஞ்சிருக்கு. குறிப்பா மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வெறும் ஒரு கோடி ரூபாய்க்கு கலாநிதி மாறன் அவர்கள் வாங்கியிருக்காரு. வேற பெயர்கள்ல இருந்து அந்த பங்குகளை வாங்கி திருப்பி கலாநிதி மாறன் அவர்கள்ட்டே வர்ற மாதிரி அவங்க சேர்த்திருக்காங்க. அதனாலதான் தயாநிதி அவர்கள் கலாநிதி மாறன் அவர்கள் மட்டும் இல்லாம காவிரி மாறன் அப்படின்னு பிற உறுப்பினர்களையும் சேர்த்து எட்டு பேர் மீது இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு. இப்ப சமீபத்தில் அனுப்பிய நோட்டீஸ் ஜூன் பத்தாம் தேதி, அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அதற்கு முன்னாடி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல இது ஒரு மிகப்பெரிய அளவுல செய்தியாவே வரல. சரி, இது ஏன் நம்ம வந்து ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ள சொத்து பிரச்சனையா இதை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு கம்பெனி வருது அப்படின்னாலே, பங்கு சந்தைக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அங்க பஞ்சாயத்து வந்துடும். ஏன்னா இங்க பொதுமக்களினுடைய பணமும் இதுல வந்து பெரிய அளவுல இருக்கு. குறிப்பா ஒரு நிறுவனமானது மிகப்பெரிய அளவில் வளருவதற்கு மக்களிடமே ஷேர்களை விற்பாங்க, காசு கேட்பாங்க. அதன் மூலமா கம்பெனிக்குள்ள ஃபண்டு வரும். அதை வைத்து அந்த நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுப்பாங்க. அந்த லா பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் இதுல வந்து ஒரு பெரும் பங்கு லாபமா கிடைக்கும். கிட்டத்தட்ட இன்றைய நிலவரப்படி சன் டிவியினுடைய ஷேர் பிரைஸ் அப்படிங்கிறது ஒரு அறுநூறு ரூபாய் கிட்ட இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த பங்கினுடைய விலை அப்படிங்கிறது அதிகமாகுது அப்படின்னா அந்த நிறுவனத்தினுடைய சொத்து மதிப்பும் அதிகமாகும். அப்போ இந்த நிறுவனத்தில் அதிகப்படியான பங்குகளை வைத்திருக்கக்கூடிய நபரான கலாநிதி மாறன் அவர்களினுடைய சொத்து மதிப்பும் அதிகமாகும். அப்ப இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. பெருமளவுல மக்கள் இந்த கம்பெனி வளரும் நினைச்சு காசை முதலீடு பண்ணாங்க அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய மதிப்பு அதிகமாகும். இப்படித்தான் இருபத்தி நான்காயிரம் கோடிகளை கொண்ட நிறுவனமாக இந்த சன் நெட்வொர்க் வந்திருக்கு. அதனால தான் இவரும் எழுபத்தி ஏழாவது பணக்காரராக இந்தியாவில் இருக்கிறார். இப்ப இதுல என்ன சிக்கல்னா, தயாநிதி மாறன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய காசு கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய பங்கு வரல அப்படின்னா அவரு பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. ஆனா கூடுதலா எப்படி கலாநிதி மாறன் அவர்கள் இதில் சட்டவிரோதமா பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காருன்றதையும் போட்டு உடைச்சிட்டாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடியாக லாபமாக எடுத்த கலாநிதி மாறன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓராண்டில் மட்டும் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை வருவாயாக பெற்றிருக்கிறாரு. இதில் மிகப்பெரிய அளவுல பங்குகளை தன்னகத்தே அவர் வைத்துக் கொண்டார். சன் குழுமத்தில் உள்ள பங்குகளை மிகப்பெரிய அளவில் அவரே அவருக்காக வாங்கிக்கிட்டாரு. குடும்ப பங்குகளையும் சேர்த்து அவர் எடுத்துக்கிட்டாரு. எங்க குடும்பத்துக்குன்னு உள்ள அந்த பங்குகளை காணோம் அப்படிங்கறதான் கம்ப்ளைண்ட். சன் டிவியினுடைய நிறுவனர் யாருன்னு பாத்தீங்கன்னா கலாநிதி மாறன் அவர்கள் தான். ஆனால் அப்போது இருந்தே இந்த குடும்ப பங்குகள் அப்படிங்கிறது தயாநிதி மாறன் போன்ற பிற உறுப்பினர்களிடையே இருந்திருக்கு. ஸோ இப்போ அந்த பங்குகளை திருப்பி கலாநிதி மாறன் அவர்களே எடுத்திருக்காரு. இந்த வழக்கில் நம்ம முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய புலனாய்வு அமைப்புகளிடம் இந்த வழக்கை கொண்டு செல்ல இருக்கிறாரு. மத்தியில நமக்கு யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை, மணி லாண்டரிங் அப்படின்னாலே நேர ED தான் உள்ள வருவாங்க. கிட்டத்தட்ட சில கோடிகள் சம்பந்தப்பட்ட வழக்கையே ஈடியால நேரா உள்ள வந்து எடுக்க முடியும். இதுல மூவாயிரத்தி நூறு கோடிகள் மதிப்பிலான ஷேர்கள் வந்து சட்டவிரோதமா வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத குற்றச்சாட்டு. அப்ப கட்டாயமா இதுல வந்து ED தான் உள்ள வருவாங்க. இதுல அரசியல் ரீதி ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதை நம்ம கொஞ்சம் நுட்பமா கவனிக்கணும். ஏற்கனவே கனிமொழி அவர்களை பாஜக கையில் எடுத்து விட்டது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருப்போம். உதயநிதிக்கு எதிராக ED ஆனது மிக தீவிரமாக செயல்பட்டு வராங்க. உதயநிதியை கைது பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் அவர்கள் சமீப காலமா இந்த டாஸ்மாக் வழக்குல எடுத்துட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் அடுத்த ஹியரிங் வரும்பொழுது ED க்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை நீக்கப்பட்டால் உதயநிதி அவர்கள் சிறை செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் பல நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா ரத்தீஷ் ரத்தீஷ்க்கு அப்புறம் நேராக உதயநிதி தான். அப்படி இந்த வழக்கிலும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தயாநிதி மாறன் அவர்கள் இப்போ எம்பியா இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நான்கு ஏழு காலகட்டங்கள்ல மத்திய இணை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. நிச்சயமா தமிழ்நாட்டில இருந்து டெல்லிக்கு போறவங்க எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய டெல்லி தலைவர்களிடம் இணக்கமாக இருப்பது அப்படிங்கிறது இயல்பான ஒன்றுதான். அப்போ இங்க இருக்கக்கூடிய சன் டிவி அப்படிங்கிறது திமுகவினுடைய நேரடி ஆதரவு ஊடகமாக இருக்கு. கலைஞர் டிவி அளவுக்கு இல்லைனாலும் சன் டிவியும் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஒரு ஊடகம் தான். திமுகவுக்கு மக்களிடையே எந்த விதமான எதிர்ப்பு மனநிலை உருவாகாதவாறு வேலை செய்யக்கூடிய ஒரு டிவி தான் சன் டிவி. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல கலாநிதி மாறன் அவர்கள் பொதுமக்களுக்கு தெரியும்படி இப்படியான குற்றச்சாட்டை வைத்திருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு அரசியல் காரணங்களோடும் சேர்த்தா நம்ம வந்து பார்க்கணும். இந்த விஷயத்தில் ED யினுடைய விசாரணை வளையத்திற்குள் சன் டிவியை கொண்டு வருவதற்கான ஒரு முதற்கட்ட முயற்சியாக நாம் இதை பார்க்க முடியும். சரி, இப்போ சன் டிவிக்கும் நம்ம திமுக அரசுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பார்ப்போம். கிட்டத்தட்ட சில வருடங்களுக்கு முன்பு வரை அறிவாலய வளாகத்திற்குள் தான் சன் டிவியும் இயங்கி வந்திருக்கு. கலைஞர் டிவி அங்கதான் இருந்திருக்கு, சன் டிவி அங்கதான் இருந்திருக்கு. அப்புறமா அவர்களுக்குள் ஏற்பட்ட சில பிரச்சனைகளின் காரணமாக சன் டிவி ஆனது வேற இடத்திற்கு போய் அலுவலகம் வச்சுட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா கலைஞர் டிவி அப்படிங்கிறது ஒரு பக்காவான கழக சேனல் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். அங்க முழுக்க முழுக்க திமுக நியூஸ் தான் வரும். இப்போ கூட சமீபத்தில் இந்த ஆப்பிரிக்க பெண்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துன்னு சொல்லி கையில ஸ்டாலின் போட்டோ கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா அவர்களே வந்து ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லி டான்ஸ் ஆடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கரகாட்ட கோஷ்டியை வந்து ஆட வச்சு ஆப்பிரிக்க இன மக்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய திட்டத்தை பார்த்து டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் போடுவாங்க. ஆனா அது மாதிரிலாம் சன் டிவியில செய்திகள் வராது. மாறாக எப்படிப்பட்ட செய்திகள் வரும் அப்படின்னா, பிஜேபி எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் ஒரு ஊழல் பண்ணாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் இங்க பாருங்க பிஜேபி ஆட்சி எப்படி இருக்குன்னு காட்டுவாங்க. இங்க உள்ளூர்ல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் கொடுத்து பல பேர் மரணம் அடைஞ்சிருப்பாங்க. இங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கும் திமுக அரசுக்கு எதிராக. ஆனால் அது எதையுமே வந்து கவர் பண்ணாம தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியாக இருப்பது போன்ற செய்திகளை மட்டும் அதிக அளவில் போடுவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு தேவையான முக்கியமான செய்திகளையும் போடுவாங்க. கலைஞர் டிவி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் திமுக ஆட்சியினுடைய புகழ் பாடும். சன் டிவி ரொம்ப டெக்னிக்கலா ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. மக்களிடையே திமுக அரசின் மீது எதிர்ப்பு வராத வண்ணம். இதுதான் வந்து திமுகவுக்கு தேவைப்படுது. நீங்க கலைஞர் டிவி யாருமே பார்க்க மாட்டாங்க. பொதுமக்கள் எத்தனை பேர் கலைஞர் டிவி பார்ப்பாங்க? திமுக காரங்களே செய்தி பார்க்கறதுக்காக கலைஞர் டிவி பார்க்கறது இல்ல. இவர்கள் கட்சியின் சார்பாக ஏதாச்சும் விளம்பரம் கொடுப்பாங்க. அது நம்மளுடைய பேர் நம்மளுடைய புகைப்படம் டிவியில வருதா, எப்படி வந்து முரசொலி பத்திரிகையில அவர்களுடைய புகைப்படம் போட்டு விளம்பரம் வருது விரும்புறாங்களோ அது மாதிரியான ஒரு செய்தியாக தான் கலைஞர் டிவியும் பார்க்குறாங்க. ஆனா சன் டிவி அப்படி கிடையாது. பொதுமக்களும் அந்த செய்திகளை பார்ப்பாங்க. அது ஒரு ஜனரஞ்சகமான செய்தி சேனலா பார்க்கப்படுது. சன் டிவியும் அப்படிதான், சன் நியூஸும் அப்படிதான். ஸோ அதனால நிச்சயமா சன் குழுமத்தினுடைய ஆதரவு அப்படிங்கிறது திமுக அரசுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தூணாக இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இப்போ அதற்கான ஒரு சிக்கலாகத்தான் தயாநிதி மாறன் அவர்களுடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது இருக்கு. நிச்சயமா திமுக தலைமை இதை விரும்பாது அப்படிங்கிறத நம்ம வெளியிருந்து சொல்ல முடியுது. ஏன்னா மாறன் பிரதர்ஸ்குள்ள சண்டை அப்படின்னா திமுக குடும்பத்திற்குள்ள சண்டை அப்படின்னு தான் பார்க்கப்படும். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்திற்குள் சண்டை அப்படின்னு தான் நாம இதை வந்து நேரடியாக எடுத்துக்கணும். நிச்சயமா குடும்ப பிரச்சனை வெளியே வருவதை அவர்கள் பெரும்பாலும் விரும்புவதில்லை. இங்க என்னதான் வந்து திமுக அப்படிங்கிற ஒரே குடையின் கீழ் எல்லாருமே இருந்தாலும் உதயநிதி ஒரு பவர் சென்டர் அப்படின்னா இந்த பக்கம் சபரீசன் வந்து அவர் ஒரு பவர் சென்டர். இவர்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய அளவில் ஒத்து போறது இல்லை. அதே மாதிரி தான் தயாநிதி மாறன் அவர்கள் இருக்காருன்னா அவருடைய சொந்த அண்ணன் கலாநிதி மாறன் அவர்களுக்கு இடையவும் இந்த சண்டை இருக்கு. இப்படியாக திமுகக்குள்ள எப்பவுமே இந்த உட்கட்சி பூசல், உள் குடும்ப பூசல் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு மத்தளத்தில் இரண்டு பக்கமும் தட்டுவது போல் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கத்தை தொலைத்து பேசி கொண்டிருப்பார். இப்ப இந்த சம்பவத்தெல்லாம் கேட்கும்போது அவருடைய தூக்கம் வந்து இன்னும் தான் கெட்டு போக போகுது. என்ன அடுத்த கட்டமா ED உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே டாஸ்மாக் வழக்கு, இதுல இந்த சன் டிவி வழக்கு வேற சேர்ந்து பார்க்கணுமா அப்படிங்கிற அச்சம் அவருக்கு இருக்குமா இருக்காதா?
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.